திருப்பாடல் தொன்னூறு என் தலைவரே தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடமாய் உள்ளீர் மலைகள் தோன்றும் முன்பே நிலத்தையும் உலகையும் நீர் உருவாக்கும் முன்பே ஊழி ஊழி காலமாய் உள்ள இறைவன் நீரே மனிதரை புழுதிக்கு திரும்பிடச் செய்கின்றீர் மானிடரே மீண்டும் புழுதியாகுங்கள் என்கின்றீர் ஏனெனில் ஆயிரம் ஆண்டுகள் உம் பார்வையில் கடந்து போன நேற்றைய நாள் போலவும் இரவின் ஒரு சாமம் போலவும் உள்ளன வெள்ளமென மானிடரை வாரிக்கொண்டு கொண்டு செல்கின்றீர் அவர்கள் வைகரையில் முளைத்தெழும் புல்லுக்கு ஒப்பாவர் அது காலையில் தளிர்த்து பூத்து குலுங்கும் மாலையில் வாடி காய்ந்து போகும் உமது சினத்தால் நாங்கள் அழிந்து போகின்றோம் உமது சீற்றத்தால் நாங்கள் திகைப்படைகின்றோம் எம் குற்றங்களை உம் கண்முன் நிறுத்தினீர் மறைவான எம் பாவங்களை உம் திருமுக ஒளி முன் வைத்தீர் எங்கள் அனைத்து வாழ்நாள்களும் உமது சினத்தால் முடிவுக்கு வந்துவிட்டன எங்கள் ஆண்டுகள் பெருமோச்சன கழிந்துவிட்டன எங்கள் வாழ்நாள் எழுபது ஆண்டுகளே வலிமை மிகுந்தோர்க்கு என்பது அவற்றில் பெருமைக்கு உரியன துன்பமும் துயரமுமே அவை விரைவில் கடந்து விடுகின்றன நாங்களும் பறந்து விடுகின்றோம் உமது சினத்தின் வலிமையை உணர்பவர் எவர் உமது கடுஞ்சீற்றத்துக்கு அஞ்சுபவர் எவர் எங்கள் வாழ்நாள்களை கணிக்க எங்களுக்கு கற்பியும் அப்பொழுது ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோம் அண்டவரே திரும்பி வாரும் எத்துணை காலம் இந்நிலை உம் ஊழியருக்கு இரக்கம் காட்டும் காலைதோறும் உமது பேரன்பால் எங்களுக்கு நிறைவழியும் அப்பொழுது வாழ்நாள் எல்லாம் நாங்கள் கலிகோர்ந்து மகிழ்வோம் எங்களை நீர் ஒடுக்கிய நாள்களுக்கும் நாங்கள் தீங்குற்ற ஆண்டுகளுக்கும் ஈடாக எம்மை மகிழச் செய்யும் உம் அடியார் மீது உம் செயலும் அவர்தம் மைந்தர் மீது உமது மாட்சியும் விளங்கச் செய்யும் எம் கடவுளாம் தலைவரின் இன்னருள் மீது தங்குவதாக நாங்கள் செய்பவற்றில் எங்களுக்கு வெற்றி தாரும் ஆம் நாங்கள் செய்பவற்றில் வெற்றி அருளும்